Hi friends, welcome to social team Padhu channel. ஃபீவரே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஈவினிங் அந்த குளிர் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஃபீவரு வட வட வடன்னு வந்துருச்சு. ஏன்னா இந்த டிட்வா புயல்னாலன்னு சொல்கிறாங்க. அது கிளைமேட்டே சுத்தமாக மாறி போச்சு. மழை கிடையாது, ஆனால் காற்று. இப்போ கூட எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காத்தால இந்த 8 மணின்றது வந்து இந்த மார்கழி மாதம் பனி மாதிரி அப்படி இருக்குது. இதே நாளைக்கு காலையில் எப்படி இருக்கும் இந்த ஏரியான்னு தெரியல. காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்ப என்னுடைய பாருங்க ஹெல்மெட் கூட எனது வந்து உடஞ்சி போச்சு பாருங்க. அப்படியே கீழே உருண்டு இதுவாயிடுச்சு காற்றுல. இந்த இடம் திரும்ப பாருங்க, தெரியுதுங்களா? மாற்றணும்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸை வந்து புரிதல் வச்சு வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. எப்படி அப்படின்னா, நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய நிலைமை என்ன, அவங்க ஏன் அப்படி நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலை வச்சுக்கோங்க. இருங்க, ஒரு வேன் போகுது, ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வராரு. நான் இந்த பக்கம் தான் நிற்கிறேன், அவர் ஆப்போசிட் சைடில் வராரு, அதனால ஹார்ன் அடிக்கிறாரு. இது கூடங்க ஆப்போசிட் சைடு இந்த மாதிரி சர்வீஸ் ரோட்லலாம் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வண்டி வருதுன்னே தெரியாது. ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, புரிதல், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க என்ன மனநிலையில் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து பார்த்தோன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, கான்ஃப்ளிக்ஸு இதெல்லாம் போகும். ஏன்னா நிறைய பேர் நல்லா பழகுறோம், நல்லா பேசுகிறோம், நல்லா இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பேசிக்காமல் புரிதல் இல்லாமல் பார்த்துக்கவே முடியாத அளவுக்கு நம்ம ஆயிடுறோம். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. நிறைய நட்புகள், நிறைய உறவுகள் இப்படி இதனால தான் போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு சொல்லித்தரோம், அதை நம்மளும் ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஸோ நானும் சில பேர்கிட்டலாம் கோவப்பட்டுட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும்னு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இந்த டிட்வா புயல் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எங்கே கிடக்கும் என்ன ஏதுன்னு தெரியல. டுவர்ட்ஸ் நீங்களாம் சவுத் சைட் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுவும் ராம்நாடு அங்கெல்லாம் ரொம்ப. நாங்கள்லாம் வந்து நார்த் சைடில் இருக்கோம், நார்த் தமிழ்நாட்டில். எங்கள் வட தமிழகம் இனிமே தான் ஃபேஸ் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பால் வாங்கி வச்சுக்கோங்க, மோட்ரு போட்டு வச்சுக்கோங்க, அத்தியாவசிய தேவைகள் வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.